வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நான் இப்போ பாருங்க, 9/9/2024க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 8/9/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala அந்த 4 ஷோக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கன்பா. இப்போ பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 8 1 1 நம்மளுக்கு 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த 1 1 அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம டபுள்ஸில் எதிர்பார்த்ததில் ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு உள்ளே வந்திருக்குன்பா. இது வந்து 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் வந்து பாஸ் ஆகிருக்கு. 4 செட்லேருந்து ஒரு செட்டு உள்ளரிக்க வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அதில் நம்மளுக்கு ஒரு செட்டு வந்து உள்ளரிக்க வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 மணி 680 680க்கு பார்த்தீங்கன்னா 8 6 ரெண்டுமே கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 6 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். 6 8 அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 9 6 அப்படின்னு நம்ம ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து 9க்கு பதிலாக 0 கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏபி வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கொடுத்துருக்குன்பா. மெயின் ஆல் போர்டு வந்து நம்மளுக்கு டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததில் நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து மெயினாக பாஸ் ஆகிருக்கு. ரொம்பவே சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் ஒரு பாக்ஸ் மிஸ் ஆகிருக்கு. போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்ததுனால ரெண்டு செட்லேயும் போர்டு விசாவும் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி 8 மணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 004 ரிசல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 0வும் 4ம் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 04 அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 04 அப்படின்றது ஏசின்னு எடுத்துக்கினாலும் சரி பிசின்னு எடுத்துக்கினாலும் சரி ரெண்டு செட்டுக்கு வந்து நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்குன்பா. டபுள்ஸில் வந்ததுனால நம்மளுக்கு 04 அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். அது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 204 104 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்மளுக்கு 0 டபுள்ஸில் வந்ததுனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இது வந்து அதே தான் நம்மளுக்கு பிசி ஏசி இது ரெண்டும் நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா மெயின் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 0 கொடுத்துருக்கோம். மெயினாக ஆல் போர்டு டார்கெட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 0 ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு போர்டு வந்து வெற்றி கொடுத்துருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. இது பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாகவும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு செட்லேயும் வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு மெயினாக ரொம்பவே சூப்பராக வெற்றி கிடச்சிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி, ஒரு அற்புதமான வெற்றி.
சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு 9/9/2024க்கான dear lottery க்கான guessing நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 4 7 1 7 0 3 4 3 1 3 8. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 4 8 7 4 0 7 1 8 7 1 0 3 4 8 3 1 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 1 8 1லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 7 4 7 2 8 4 8 1 4 2 4 1. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 4 2 7 4 1 7 3 2 7 3 1 8 4 2 8 3 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2 4 2லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். 8 மணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 3 2 3 4 9 2 9 4 7 3 7 9. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 3 2 7 3 4 7 9 2 7 9 4 0 3 2 0 9 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 9 3 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. நம்ம guessing எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கணும்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 3 3 7 7 4 4 2 2 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி, ஓகே நண்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.